தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிகாரிகளை அரசியலுக்கு பயன்படுத்தும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக ஆட்சிக்கு வந்து மூன்றரை ஆண்டு காலம் ஆகிவிட்டது. மக்கள் நலத்திட்டங்களில் ஆர்வம் காட்டவில்லை, நிர்வாகத்தில் ஆர்வம் காட்டவில்லை. எதிர்க்கட்சிகள் சிதறுண்டு கிடப்பதால் எளிதில் வெற்றி பெற்று விடலாம் என்ற மமந்தையோடு உள்ளது. நாம் தமிழர் கட்சியை பாஜகவின் பி டீம் என்று வர்ணித்தது. ஆனால் அதையும் மீறி மக்கள் சக்தியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்துள்ளது. தற்பொழுது திமுக அரசாங்கமானது அதிகாரிகளை பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சியை ஒடுக்க நினைக்கிறது. திருச்சியை சார்ந்த ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் அவர்களை இதற்காக திமுக பயன்படுத்துகிறது. வருண்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சி மீது காழ்ப்புணர்ச்சியோடு நடந்து கொள்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்பாக சண்டிகரில் நடைபெற்ற ஒரு ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை பிரிவினைவாத இயக்கம் என்று கூறினார். உண்மையிலேயே பிரிவினைவாத இயக்கம் எது என்று சொன்னால் அது திமுக தான். ஏனென்று சொன்னால் திமுக ஆட்சியை பிடிக்கிற பிடிக்கிறவரை திமுக ஆட்சியை பிடிக்கிறவரை திராவிட நாடு என்ற தனி நாடு கோரிக்கையை வைத்தவர்தான் அறிஞர் அண்ணா. ஆட்சியை பிடித்த பின்புதான் திராவிட நாடு கோரிக்கையை வந்து அவங்க கைவிட்டாங்க. இந்தியாவிலேருந்து தனியாக பிரித்து திராவிட நாடு வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சது திமுக தான். ஆக திமுக தான் ஒரு பிரிவினைவாத இயக்கம். சுயநலத்துக்காக வேண்டி காலூன்றியாச்சு, ஆட்சியை பிடிச்சாச்சு அப்படிங்கிறதுனால இனிமேல் நம்ம ஃபவுண்டேஷன் போட்டாச்சு, அஸ்திவாரம் போட்டாச்சு, நம்மளை யாரும் அசைக்க முடியாதுங்கிறதுனால அந்த திராவிட நாடு கோரிக்கையை வந்து அண்ணாதுரை வந்து கைவிட்டாப்புல. இன்றைக்கி திருச்சியை சார்ந்த வருண்குமார் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எதிர்மறையான ஒரு பேரை ஏற்படுத்தணுங்கிறக்காண்டி அவர் வந்து செயல்படுறாப்புல. இன்றைக்கி தமிழக நாம் தமிழர் கட்சி மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் கார்த்தி வந்து இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் தமிழக காவல்துறை தலைவரிடம் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து நீதிமன்றத்திலையும் ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் மேலே வழக்கு தொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அரசியலில் வந்து கர்நாடகா மாநில ஐபிஎஸ் கேட்டகரியில் இருந்தவர் வந்து அண்ணாமலை. அவர் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டாப்புல தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு அவர் வந்து தைரியமாக அரசியலில் இறங்கியிருக்காப்புல. அதே மாதிரி வருண்குமார் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டால் ஐபிஎஸ் அதிகாரி பதவியை அண்ணாமலை மாதிரி ராஜினாமா செஞ்சுட்டு அவர் அரசியலுக்கு வரலாம். பாரதிய ஜனதா கட்சியிலையோ திமுகலையோ அல்ல வேறு எந்த கட்சியிலையோ சேர்ந்து தைரியமாக அரசியலில் ஈடுபடலாம். ஆனால் ஐபிஎஸ் அதிகாரி அந்த பதவியில் இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறது வந்து அந்த பதவிக்கு இழுக்கு, ஐபிஎஸ் காவல்துறை பதவிக்கு இழுக்கு. அதனால் திமுக அரசாங்கம் அது வந்து பயன்படுத்த தான் செய்யும். தன்னுடைய அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி, அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளுக்கு வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்கு திமுக முயற்சி தான் செய்யும். ஆனால் அரசு அதிகாரிகள் வந்து தான் வந்து சுதாரிச்சுக்கணும். ஆகவே வந்து திமுக வந்து அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி, இன்னும் பல அதிகாரிகளை பயன்படுத்தி இன்னைக்கு எதிர்க்கட்சிகளை வந்து ஒரு எதிர்மறையான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. அது ரொம்ப வருந்தத்தக்கது. இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் நூலிலேயே தான் வந்து திமுக ஆட்சியை பிடிச்சிச்சு. இப்போ நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது சீட்டு பிடிச்சாலும் கூட பதினைந்து சதவீத வாக்குகளை வந்து திமுக இழந்திருக்கு. நீ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் எதிர்க்கட்சிகள் மெகா கூட்டணி அமைக்கும். கண்டிப்பாக இரநூறு தொகுதியில் வந்து திமுக டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மக்கள் சக்தி வெற்றி பெறும்.